தென்காசி.
தென்காசி. பண்ண பேரு?
பண்ண பேரு டீலக்ஸ் டீன்.
டீலக்ஸ் டீமா. ஓகே, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நம்ம ஒரு 10 குட்டி கொண்டு வந்தோம்.
வித்துச்சா அன்னைக்கு?
வித்தையில இந்த 3 குட்டி பாக்கி.
எவ்வளவு அண்ணாச்சி சொல்ல விலை?
இது நம்ம 45 ரூபாண்ணா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது 35 கிலோக்கு மேல இருக்கும்.
என்ன ரகம்?
இது குறும்பையில ஒரு ரகம்.
பந்தயத்துக்கு ஜம்முன்னு இருக்கா?
பந்தயத்துக்கு அடிச்சு வந்ததாம்ண்ணா.
அப்படியா? பந்தயில பிரைஸ் அடிச்சிருக்கா?
அடிச்சிருக்குண்ணா.
இதுக்கு பேர் என்ன பேரு அண்ணாச்சி?
கருப்பன். கருப்பன்.
கருப்பன். உங்களை தூக்கிருமா?
எல்லாத்தையும் தூக்கம்.
ஏன் ரெண்டு கயிறு போட்டிருக்கீங்க? ஒரு கயிறுல முடியாதா?
இது சந்தை கொண்டு வந்தனால போட்டிருந்தது.
ஏன்னா இது சிங்கி குளம்ண்ணே, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போகுது. ஏன்னா குட்டி நிறைய பார்த்தோம்னா விலை ரொம்ப கடுப்புண்ணே. இதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருக்கு. ஏன்னா 15 ரூபா சொன்னாங்கண்ணே.
ஒரு குட்டியா?
ஆமாண்ணே, கருத்த மாதிரில கிடைக்க மாட்டேங்குது, பல்லு போடல. 15 ரூபா சொல்லி 11ன்னு வாங்கியிருக்கேன்.
தெரிஞ்சது.
விலை ரொம்ப அதிகம் தான்ண்ணே. 7 ரூபாய்க்கு தான் காணும். ஆனா இன்னைய நிலைமைக்கு 11 ரூபா. கறி ஒரு 8 கிலோ இருக்குண்ணே. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அம்மன் கோயிலுக்கு தான். சட்டம் கோயிலுக்கு செய்யறது ஒரு வாரம் வீட்டுல நிக்கணும்.
ஓ, அதுதான் முறை.
ஆமா, அதான் முறைண்ணே. கோயில் பார்க்கும்போது நல்ல நிறம் சுத்த கருப்புல செய்யணும். எது வெள்ளை அதாவது புண்ணு எதுவும் இருக்கா, வேற குட்டியில வேற ஏதாவது குறைபாடு இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஆமாண்ணே, மாடகொம்புன்னு சொல்லுவாங்க. இதுல ஒண்ணு நிறத்துக்கு தான் துட்டு. இன்னைக்கு அந்த கருப்புக்கு தான் துட்டு. இது வேற கலர்ல இருந்தா அந்த குட்டி 7 ரூபாய்க்கு மேல வாங்க மாட்டாங்க.
இளைஞரா இருக்கீங்களா? வேற தொழில் 1000 தொழில் இருக்கு.
ஏன்னா படிச்சிருக்கோம்னா, நர்சிங் முடிச்சிருக்கோம்னா, இருந்தாலும் இது நமக்கு ஒரு ஆர்வத்துல நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பிஎஸ்சி நர்சிங்கா?
Diploma nursing.
Diploma nursing.
ஆமாண்ணே.
அதுக்கே லட்சங்கள் செலவாயிருக்குமே.
ஆமாண்ணா, இப்ப கவர்மெண்ட்ல தான், கவர்மெண்ட் காலேஜ்ல தான் படிச்சேன்.
வெளிநாடு போனா 1 லட்சம் 2 லட்சம் கிடைக்குதா நர்சிங்க்கு?
இல்லைன்னா நமக்கு நம்ம நாட்டை விட்டு வெளியே போறதா ஐடியா இல்லைண்ணே.
சம்பாதிச்சுட்டு வந்துடலாம், கொஞ்ச நாள் சம்பாதிச்சுட்டு.
நம்ம மாவட்டத்தை விட்டு வெளியே போறதுக்கே நம்ம ஒரு ஐடியா இல்லை.
நர்சிங் எப்படிமா? நல்ல கோர்ஸ் தான், மக்கள் படிக்கலாம்.
நல்ல கோர்ஸ் தான், நல்ல பயனுள்ளதுதான். படிச்சதுக்கு தகுந்தாலும் சேலரி கிடையாது. 10 ரூபா கொடுக்காங்க. 10 ரூபாய்க்கு என்ன குடும்பத்தை எப்படி ஓட்ட முடியும்? ஆமா, அதுக்கு மேல நம்ம ஆடு மாடு நம்மகிட்ட விவசாயம் எல்லாம் இருக்குண்ணே.
ஆடுல அவ்வளவு வருமானம் கிடைக்குமா? 10,000 தாண்டி கிடைக்குமா?
ஆமாண்ணே, நல்லா பார்த்தோம்னா எதுனாலும் துட்டுதாண்ணே. அவன் பாக்குறதுல தான் இருக்கு.
அப்படியா?
அந்தால வேகம் கொண்டு அப்படியே போட்டு அது பொருளாயிராது. அது அதுக்கு உண்டான பக்குவத்தை பார்த்தா தான் கரெக்டா இருக்கும். ஆனா கவர்மெண்ட் கிடைச்சா போகணும், இல்லைன்னா அதுதான்.
இல்லைன்னா அது வரைக்கும் ஆடு மாடு தான்.
ஆமா, அது வேற ஆடு மாடு தான் பார்க்கணும்.
தரமான சரியான பொட்டு கிடாய்கள்னா வாய் பக்கத்து
எல்லாமே சாத்தூர்ல உள்ளது. வயசுல 8 மாசம் குட்டி தான்.
8 மாசம் குட்டி, 10 மாசம் குட்டி.
ஆமாம், இது வீட்டு வளர்ப்புல உள்ளது தான். எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
நம்ம மக்கள் இதை தான் விரும்புதாங்கண்ணா.
ஆமாம், பொட்டுக்குட்டி தான் விரும்புகிறாங்க.
இது எப்படி குடிக்க? உயிர் இடையில குடிக்கீங்களா?
530 உயிர் எடைக்கு கிலோ.
அப்படியா? உயிர் எடை கேட்டாலும் கொடுத்துடலாம்.
உயிர் எடை கேட்டால் கொடுக்கலாம். மொத்தமாக எடுக்கும்போது ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
200 குட்டி எனக்கு வீட்டுல எல்லாம் சேர்த்து.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சேர்த்து.
உயிர் இடையில எவ்வளவு வரும்?
உயிர் எடை 28 கிலோலேருந்து 38 கிலோ வரை இருக்குது.
கறினா எவ்வளவு வரும்? வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு.
கறி 16 கிலோ இருந்து 22 கிலோ 23 கிலோ வரை இருக்குது.
இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்திருக்கியா?
இன்னைக்கு மொத்தம் 43 கொண்டு வந்திருக்கோம். ஒரு
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பக்கம் 6ஆம் பண்ணை.
ஆறாம் பண்ணை.
சரி, இனி வருங்காலம் எப்படி இருக்கும்? நாள் நெருங்குது, ஒரு மாசம் 1.5 மாசம் ஆச்சு,
இப்போ 530 ரூபா சொல்கிறோம். இன்னும் ஒரு 10-20 நாள் ஆயிடுச்சுன்னா 600 ரூபா 650 ரூபா வர வாய்ப்பு இருக்குது.
விலை கூடும்.
விலை கூடும், வந்துடும்.
உயிர் இடையில 600 ரூபா வந்துருமோ?
600 ரூபா வந்துடும். போன வருஷமே 550 ரூபா 580 ரூபா விற்றுது போன வருஷமே.
அப்படியா?
இந்த வருஷம் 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 உங்களுக்கு 50 ரூபா கூட்டிகிட்டு தான் இருக்குது. இந்த வருஷம் 600 ரூபா கண்டிப்பாக இருக்கும் பொட்டுக்குட்டி. இந்த கர்நாடகா குட்டி ஆந்திரா குட்டியே 430 ரூபா வைக்காங்க.
இல்ல
இது நாட்டுக்குட்டி உயிர் எடைக்கு.
உயிரிடை
இது நம்ம எட்டயபுரம் லோக்கலில் உள்ள குட்டி தான் இது.
இது உங்களுக்கு கறி டேஸ்ட் இருக்கும் நல்லா.
நல்லா கொம்பு வந்திருக்கா? கொம்புலாம்
ஆமாம், கொம்பு வந்திருக்கு. 2 இன்ச்சு 3 இன்ச்சு இதெல்லாம் பெரிய பெரிய கொம்பு வந்திருக்கு.
பக்ரீத்துக்கு எப்படி இருக்கு? ஒச்சம் இல்லாம நல்லா இருக்குங்களா?
இல்லை, எந்த குட்டியும் வச்சம் கிடையாது.
அழகான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி பார்க்க அழகா இருக்கு.
ஆமா, இது 15 சொல்லி 14 முடிஞ்சிருக்கு.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பால் ஒரு நல்ல இருக்கணும்.
எந்த ஊருக்கு?
செவந்துப்பட்டி, செவந்துப்பட்டி சிறப்பு. நல்ல பால் கொடுக்குற ஆடு, வேலி ஆடு.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
குட்டி ரெண்டு பொட்டை குட்டி வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நான் ஒரு 50 ஆடு வளர்க்கும். எல்லாம் வேலியாடு, நாட்டை பள்ளியாடு இருக்கு, எல்லாம் சேர்ந்துருக்கு.
எந்த வகை நல்ல லாபமா இருக்கு அண்ணாச்சி?
வேலியாடு தான் நல்ல வகை. வேலியாடு
வேலையாட்டுல என்ன லாபம்னு சொல்றீங்க?
வேலியாடு சீக்கிரம் குட்டி வளரும், டக்குன்னு வளரும்.
டக்கு டக்குன்னு வளர்ந்துரும். இந்த போட்ட அமௌண்ட் எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் நீங்க?
இது போட்டு அமர்ந்தா ரெண்டு குட்டி வந்தா அதே 14 ரூபாய் வித்துருவாங்க 6 மாசம் கழிச்சா.
அவ்வளவுதான், அதான் கணக்கு.
ஆமா
அப்ப மக்கள் வாங்கும் போதுல ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படிதான் வாங்கணும்னா.
ஆமா, ரெண்டு குட்டி, ரெண்டு பொட்டை குட்டியா இருக்கணும். பொட்டை குட்டியா இருக்கணும்.
பெட்ட குட்டியா இருந்தா நமக்கு என்ன லாபம்னு சொல்றீங்க? அப்போ
பொட்டை குட்டி அது இன்னும்ல அடுத்தால 6 மாசம் கழிச்சு அது இன்னும்ல.
இதெல்லாம் தென்காசி சேல்ஸுக்கு தானா?
எனக்கு தென்காசிண்ணே. விற்கிறதுக்கு தான், பக்ரீத்துக்காண்டி. ஆமாம், பக்ரீத் சேல்ஸ்.
பக்ரீத் கிடா என்ன ரகங்கள் இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம். இது ரெண்டுமே நாட்டுக்குட்டி தான்.
நாட்டுக்கிடா தானோ?
ஆமாம் ஆமாம்.
நீங்க வளர்த்ததால் வாங்கி
இல்லை இல்லை, நம்ம வீட்டில் வளர்க்குறது தான். நம்ம வீட்டில் ஒரு 20 குட்டி நிக்கி.
சொந்த வளர்ப்பு தானா? எத்தனை குட்டி கிடக்காங்க?
நம்மள்ட்ட ஒரு 20 நிக்கி.
எல்லாம் இதே மாதிரி தானா?
ஆமாம், எல்லாம் இதே தரம் தான்.
கொம்பு கொம்பெல்லாம் உருவி விட்டாச்சா?
எல்லாம் ஒரு தான், பெரிய குட்டி தான் எல்லாமே. ஒரு வயசு 1.5 வயசு குட்டி தான் எல்லாமே.
வருங்கிடாய்கள் பல்லு போட்டது.
ஆமாம், பல்லு போட்டது.
சிலர் பல்லு போட்டதான் விரும்புதாங்க.
40 ரூபா சொன்னோம், ஒன்றும் போகல. இப்போ ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறோம் வீட்டுக்கு.
ஒரு கிடா 40,000மா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இப்போ 40,000?
இது ஒரு 45-50 கிலோ இருக்கும் கறி.
40 கிலோ தாண்டுமா கறி?
அசால்ட்டாக தாண்டும் அதெல்லாம்.
அப்ப உயிரிடையில எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
இது ஒரு 70 கிலோ இருக்கும் அந்த செவலை குட்டில.
இது 70 கிலோ. இது
ஆமாம், இதை ஒரு 65 ம்.
அந்த ரேஞ்சில் இருக்கும். எல்லா கடைகளும் இதே மாதிரி தான் இருக்கா?
ஆமாம், எல்லாமே இதே சேர்த்துறதா இருக்கு. சின்னதும் இருக்கு, பெருசு இருக்கு, பல்லு போடாததும் இருக்கு.
அட்ரஸ் கரெக்ட். மதுரைக்கு வடக்கா பல்லு போட்டது தான் கேட்கறாங்க.
ஆ இருக்கு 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 இருக்கு.
அதுக்கு பல்லு போட்டது இருக்கு, ரெண்டு பல்லு போட்டது. எந்த ஊரு? அட்ரஸ், நம்பர், ஃபோன் நம்பர்
எனக்கு தென்காசி. எனக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து 9952 26 78 51.
இருக்கு. அங்க கிடக்க எல்லாமே
எல்லாமே நாட்டுக்குட்டி தான், நாட்டுக்குட்டி தான் நம்ம வச்சிருக்கோம், வேற எதுவும் இல்லை.
வேற இதெல்லாம் கிடையாது. இது என்னது கண்ணு இது கருப்பு அப்படி எதுவும் உண்டோ?
இது கஞ்சவலை, அது செவலை தான். அது கறிலாம் நல்லா இருக்கும்.
ரகங்கள் டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
1.5 வயசு தான் ஆகுது, 4 பல்லு குட்டி தான் அது.
ஜம்முன்னு இருக்கும்னா சுத்த செங்குடா சூப்பரா இருக்கு. ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
வாங்கிட்டு போகலாம், கொண்டு வந்திருக்கோம், கொடுக்க கொண்டு வந்திருக்கிறோம்.
புக்கை கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணே, மணி 10 ஆயிடுச்சுண்ணே.
மணி 10 ஆயிட்டா?
நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம், அதனால திருப்பி வீட்டுக்கு போகிறோம்.
எவ்வளவு சொல்றீங்க?
23 ரூபா, 23,000 சொல்லியிருக்கோம்ண்ணே.
ஒரு கிடா 23.
ஆமாண்ணே, பல்லு சேரல, பல்லு சேராத கடாயி.
எத்தனை வருஷம் கிடா?
ஒரு 7 மாச கடாயிண்ணே. 7 மாச கடாயி.
அண்ணாச்சி கொம்பு இப்படி இருக்கு அண்ணாச்சி, 7 மாசம் நம்ப முடியல.
7 மாச கடாயி தான் பால் கொடுத்து வளர்த்துருக்கோம்ண்ணே.
கொம்பு இவ்வளவு அழகா வந்திருக்க ஒரு வருஷத்துக்குள்ளே.
இது ஒரு வருஷம் கடாயின்னு சொல்லவே முடியாது. வீட்டில் வளர்ப்பு கடாயி.
கை வளர்ப்புனா செல்ல பிள்ளையா வளர்த்தீங்களா?
ஆமாண்ணே, ஆமா.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
ஒரு 21 வந்தா கொடுத்துருவோம்ண்ணே.
எந்த ஊர் அண்ணாச்சி?
பத்தமடை.
பத்தமடை.
ஆமா, யாருனாலும் வந்து வாங்கிக்கலாம் வீட்டில்.
கோயில் கூட யாருன்னா வந்து வாங்கிக்கலாம். எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஏன்னா உயிர் எடை வந்து 32 கிலோ இருக்குண்ணே.
இப்போ ஒரு 20 கிலோ கிட்ட வர வாய்ப்பு இருக்கா?
25 கிலோ வரும்ண்ணே.
ஒரு எப்படி இருக்கு? ஒச்ச கிச்சா இருக்கா? கலர்லாம் எப்படி?
கலர்ல ஒரு ஒண்ணுமே சுத்த செங்கடாய் தானே.
நல்ல செங்கடானே.
ஆமாண்ணே.
20 ரூபா தாண்டணும் கண்டிப்பா. சரி, பால்ல மாட்டுப்பால் வாங்கி ஊத்துனீங்களா?
வளர்ப்புக்கு வளர்த்துக்கு இதான் ஒன்றும் இல்லை. மாடு வீட்டுல கிடக்குண்ணே.
கடை குச்சி போகுதுண்ணே.
என்ன ஆச்சு? பொடி குட்டி பெருசு பெருசெல்லாம் வாங்குவீங்க?
அதான் ஆமா, இது நல்லா வேலையாட்டு மாதிரி கிடா, நல்ல வேலையாட்டு மாதிரி. பத்தில எவ்வளவு நீளம் இருக்குன்னு.
ஜம்முன்னு இருக்கானே.
அதான் 4.5 4500.
4500. விலை எப்படி?
விலை தான் பரவாயில்ல, வாங்கலாம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது சும்மா ஒரு ஆசைக்கு வளர்க்கறதுக்கு தான். இப்படி கடை வளர்த்தாச்சுன்னா பருங்கடை வந்தா ஒரு 30 கிலோ 40 கிலோ தோரணே வரும். ஒரு ஆள் வளர்க்க வடக்க வளநாட்டுல உள்ள குட்டியில கொஞ்சம் ஒரு வாரம் ஆடு கொஞ்சம் வேப்பங்களை கட்டணும். அதுக்கப்புறம் ஆட்டுல பால் குடிச்சா ஏகத்துல கிடக்கும். ஒரு வாரம் வேப்பங்களை கட்டி அப்புறம் கிருமி மருந்து கொடுத்தா வச்சுக்கோங்களேன், கிடா பருங்கடை ஆயிரும்.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா, நம்ம தம்பி தான்.
நிறைய கிடாய்கள் வச்சிருந்தீங்களா அங்க உள்ள?
ஆமாண்ணா, அங்க நம்ம வீரனூர்ல அந்த கிளாக்குளம் பக்கத்துல கோயிலுக்கு ஒரு 5 கடை வாங்கினா 80,000ன்னு.
கோயில் கொடைக்கு கருப்பு கருப்பா வச்சிருந்தீங்களா?
கோயில் கொடை பூரா கருத்து கடாய் வாங்கினுச்சு.
கருப்பு கிடா நிலவரம் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
கருப்பு கடை நான் அடுத்த மாசம் வரைக்கும் கொஞ்சம் கிராக்கியா தான் இருக்கும். கோயில் கொடை சீசன் கிலோவுக்கு வந்து 1200 ரூபா விழும்ண்ணே. கலர் கடானா 900 ரூபா விழும் கிலோவுக்கு. கருத்து கடை 1200 ரூபா கடை 10 கிலோ இருந்தா 12,000 ரூபா ஆச்சு.
மக்கள் வரமஜ மனசளவுல அப்படி வரணும்.
ஆமா, இந்த மாசம் வைகாசி மாசமும் கிராக்கி இருக்கும், விலை கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும். கோயிலுக்கு செய்யணுங்கிறவங்க கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். ஆனி மாசம் கொஞ்சம் சௌரியமா இருக்கும், ஆடி மாசம் கொஞ்சம் தீப்பொறியா இருக்கும் சந்தை. அதுக்கப்புறம் பூரா கிலோ 700 ரூபா ரேட்டுக்கே வாங்கலாம், கடை சௌரியமா இருக்கும். ஆமா, மழை விழுந்துட்டா கடை கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
பண்ணது வச்சிருக்கீங்களா அண்ணாச்சி?
பண்ணையில கறி கடை வச்சிருக்கோம்.
ஒரு கிலோ கறி எவ்வளோன்னு குடுக்கியா?
நாங்கள் எங்க ஊர்ல 720 கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு கிலோ கறி
ஆமா, கிடா குட்டி தான், இளங்குட்டியா தான் இருப்போம். ஆட்டுக்கறினா 500 ரூபாய்க்கு கொடுப்போம்னு.
குடுக்கலாம்.
ஆமா, ஆனா ஆட்டுக்கு நாங்கள் அறுக்க மாட்டோம். பெரும்பாலும் கிடா குட்டி இந்த மாதிரி இளங்குட்டியா தான் இருப்போம். மொத்த கறிலாம் 200 கிலோ 300 கிலோ கொடுத்தா 750 ரூபாய் கொடுக்கும். தனி கிடாயா தான் கொடுப்போம். நம்ம வீரனூர்ண்ணே. ஆமா, ராசா குணார் தான் எங்க தாத்தா.
நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
நம்பர் வந்து 85 26 12 14 63.
கறி வெள்ளாட்டங்கறி
ஆமா, 100% ஹலால் தான். பள்ளியாசுல இருந்து அசரத்து வந்து தான் குட்டியா இருப்பாங்க. ஒரு குட்டிக்கு 15 ரூபா இருக்கு. ஆமா, ஹலால் தான் பண்ணுவோம்.
அப்படி
நேர்மையா வாங்கிட்டு போகலாம், தரமா இருக்கும் நம்மகிட்ட.
அண்ணா.
செம்பிளி கடை தான் கொஞ்சம் வாங்க முடியல. செம்பிளி அதே ரேட்டு தான் போடுறோம், வெள்ளாடும் அதே ரேட்டு தான் போடுறோம்.
கிருஷ்ணாபுரம் எதுக்காக அண்ணாச்சி?
ஃபங்க்ஷன் வீட்டு தான்.
ஃபங்க்ஷன் வீட்டுக்கா? சந்தைக்கு வந்து பெரிய கடால வாங்கிருக்கியா?
ஆமாம், பெரிய கடை. சொன்னது 50 ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடா 50,000?
50,000 சொன்னாங்க.
அவ்வளவு காணுமா அண்ணாச்சி?
நம்ம 43,000 வாங்கினேன்.
43?
ஆமாம், 40 கிலோ தான் இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ இருக்கும்.
இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிட்டா
மனசு பிடிச்சிட்டு கலர் பிடிச்சிட்டு வாங்கிட்டோம்.
எப்படி இருக்கும்? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்,
எட்டயபுரம் பொட்டு கிடாய் இவ்வளவு பெருசா வாங்கியிருக்கல, வேற சின்ன அப்படி எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்க?
பெரிய சைஸாக வாங்கணும். இப்போ 10 கிலோ வாங்கியிருக்கோம்.
10 கிடா. எல்லாமே இதே மாதிரி தானா?
எல்லாம் இதே மாதிரி தான்.
இது எப்படி அண்டா குண்டா கறிக்கு ஜம்முன்னு இருக்குமா?
அண்டா குண்டா சரியா இருக்கும்.
சரியா இருக்குதா?
சரியா இருக்கும். காலையில வந்து சந்தை ஃபுல்லாக பார்த்தோம். எங்களுக்கு பிடிச்ச கலர் இது. அதில் மனசுக்கு தான் பிடிச்சோம்.
மனசுக்கு தான் பிடிச்சிருந்து. இது பக்ரீத் கிடாங்கனால ரேட்டு ரொம்ப சொல்லுவாங்க.
பக்கத்துனால ரேட்டு கொஞ்சம் கிராக்கி.
கிராக்கி தான்.
ஆமாம்.
இது மொத்தம் 4 குட்டி பிடிச்சேண்ணா. 4 குட்டி வந்து 36.
36. இந்த குட்டி எவ்வளவு ரேட்? இது எவ்வளவு வரும்?
இது ஒரு 12 ரூபா வரும்.
12 ரூபா. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
எங்களுக்கு ஏர்வாடி, வள்ளியூர் ஏர்வாடி.
ஏர்வாடி. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம பெருநாளைக்கு தான். இன்னொரு 40-42 நாள் கிடக்கு.
பக்ரீத்
அதனால நம்ம எப்பவுமே வாங்கி விட்டுறது.
இப்பவுமே வாங்கிட்டீங்க?
ஆமாம், அவ்வளோதான். அந்த ரேட்டு கூட்டிடுறேன்னாச்சி, வேற ஒன்றும் இல்லை.
கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்ப மக்கள் வாங்கணும்னா இப்பவுமே வாங்கலாமா?
அப்போ வாங்கலாம், தாராளம் வாங்கலாம்.
இப்ப விலை மீடியம் தான்.
மீடி நார்மல்.
இதுவே அதிகம் தான். நீ சொல்ல போனா கடைசி நேரம் நீங்க எதிர்பார்த்தேன்னு வைங்களேன், இதை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 20 22 ரூபா இந்த குட்டிக்கே கேட்பாங்க. இப்போ 14 எடுத்துருக்கோமா, 20 22 கேட்பாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்குமா? இல்ல
மாம்சம் இது கறி 12 14 இருக்கும்.
12 கிலோ 13 கிலோ தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அதே 14,000.
இப்பவே இந்த ரேட்டு லாஸ்ட் நேரம்னா 20 22 ஆக்கிடுவாங்க.
பாளையங்கோட்டை மார்க்கெட்டுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
2 குட்டி வாங்கியிருக்கோம்.
அழகழகா இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், ஃபேமிலியோட வந்தோம்.
என்ன குடும்பத்தோட ஃபேமிலியோட வந்துட்டீங்களா?
நேரம் போடல, சம்மர் லீவில். 4000 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு குட்டியுமா?
ஆமாம், 3200 வாங்கியிருக்கோம்.
3200.
ஆமாம், விலை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனால் அடுத்து
என்ன காரணம் திடீர்னு ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
சும்மா பிள்ளைகளுக்காக நேரம் போகணுங்கிறதுக்காக வாங்குறது வாங்க.
உங்க பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்காங்களா?
ஆமாம், சின்ன பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்கறதுனால வாங்க வந்துருக்கோம்.
பால் எதுவும் கொடுக்கணும்னு நினைச்சு குட்டிகளுக்கு?
ஒரு குட்டி பால் குடிக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு குட்டி புல் குடிக்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
என்ன ரகங்கள் இதெல்லாம் ஏதாவது சொன்னாங்களா?
இது வந்து வேலியாடு சேர்ந்துருக்கு.
ஏரியாடு வளர்ச்சி நல்லா இருக்கும்னா.
ஆமாம் ஆமாம், ஒரு கிடாயும் ஒரு பொட்டையும் இருக்குது.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்துருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி நிறைய வளர்த்துருக்கோம். ஆனால் இப்போ வளர்க்கல. இப்போ பிள்ளைகளுக்காக வாங்க வந்துருக்கோம்.
ஆசைப்பட்டேன்.
ஆமாம், நான் வந்து கொத்தனார் தாங்க.
என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? கொத்தனார். கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு.
ஆமாம் ஆமாம்.
கொக்கர் வளர்ப்பு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. சைஸ் போதுமா? அவ்வளவு சைஸ் போதும்.
சைஸ் போகிறோம், இது போகிறோம்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது 12 ரூபா சொன்னால் நாங்கள் 9 ரூபா முடிச்சோம்.
9,000 ரூபா. ஓகே, 9,000 விலை எப்படி கூடுதலா குறவா?
விலை இப்போ அவங்க சொல்றது கம்மியாக இருக்குது கொஞ்சம்.
அப்படியா? 9,000 விலை குறவு தானா? எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒன்றும் ஒரு 6 கிலோ கறி இருக்கும்.
6 கிலோ கறி விலை 9,000 ரூபா. எத்தனை கடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நாங்கள் இது நமக்கு தேவை ஒன்று.
சிங்கி குளமா?
ஆமா, சிங்கிகுளம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
சுத்த கருத்த செம்மறி கிடா.
ஆமா ஆமா, சுத்த கருத்து செம்மறிடா.
சுத்த கருத்த செம்மறி கிடா வந்திருந்தா அபூர்வமான கிடைக்கும்.
ஆ இருக்கு. ஆமா ஆமா, அதுவும் அபூர்வமா கிடைக்கும்.
அதான் கேட்டேன்.
அதான் ரேட்டு அதிகம், 42 ரூபா.
ரெண்டு சேர்த்து 42.
ஆமா, ரெண்டும் சேர்த்து 42. பேச்சியம்மனு கேட்டுவாங்க. அது வந்து சுத்தமான கருப்பு தான் கேட்பாங்க.
கருப்பாலும் செம்மறி தான்.
ஆ, செம்மறிக்கடா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி கொண்டு?
ஒன்று
உயிரடைக்கு 20 25 1 23.
25, ஒன்று 23.
அவ்வளவுதான்.
ஆமா, 25 ஒன்று 23.
கருத்த கடாய்கள் இப்படி கருத்த கடாய்கள் வந்திருக்கா? நிறைய வந்திருக்கு.
ஆ இல்லை, 1 2 தான் வந்திருக்கு, அதிகமா இல்லை.
அதனால அவங்க சொன்னதுதான் விலை.
ஆமா, நாங்க பார்த்ததே 4 குட்டி தான் பார்த்துருக்கோம்.
நாலு ரெண்டை வாங்கி ஆகணும்.
ஆமா, வாங்கி வாங்கி.
அப்படியே வாங்கியிருக்கீங்க.
இது கால்வாய்க்கு போகுது.
கால்வாய் எதுக்காக அண்ணாச்சி?
கால்வாய் இன்னைக்கு சொடல கோயில் கூட 18 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
விலை எப்படி தெரியுது?
விலைலாம் ஜாஸ்தி தான். விலை 13 கிலோ 14 கிலோ இருக்கும். 1000 ரூபா கணக்கு விலை சொல்லியிருக்காங்க, வாங்கியிருக்கு.
கோயில் கூட சீசனுக்குனாலயா?
ஆமாம், அந்த சீசன் கோயில் கூட சீசன் ஆரம்பிச்சாச்சுல, அதனால அந்த விலை. அது கருப்புங்க போய் கருத்த கடாயினால இப்படி இந்த விலையில இருக்கு.
வேற கலர்னா
வேற கலர்ல குறைச்சி வாங்கலாம். ஆமா, அந்த கருத்த கடாய்ங்களே விட்டு தர மாட்டாங்க. ஆமா, அதுவும் கருத்த கடாய் தான்.
இது எப்படி அண்ணாச்சி? இது கருத்த கிடாவா? இது எவ்வளவு?
அது 7000.
7,000மா?
ஆமா, அதுல 6 கிலோ கறி இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இல்ல? கருத்த கடாய்கள் நிறைய வந்திருக்கானா?
நிறைய வந்துச்சு, அவ்வளவுமே வித்துட்டு.
அப்படியா?
ஆமா, கருத்த கிடாய் இன்னும் கிடைக்காம தான் நிக்காங்க நிறைய பேர்.
ஓ, அவ்வளவு தட்டுப்பாடுல.
ஆமா, தட்டுப்பாடு, கருத்த கடாய் தட்டுப்பாடு, கிடாய் நிறைய வந்திருக்கு, இன்னும் கிடைக்காம தான் ஆளுக்கு நிறைய இருக்காங்க, வித்து போயிட்டு போறான்.
இப்ப கருத்த கடா வச்சிருக்கவங்க வந்து கொண்டு வந்து விற்கலாம்.
விற்கலாம். எவ்வளவு கிடாய் கொண்டு வந்தாலும் விற்க தான் செய்யும், நல்ல விலைக்கு விற்கும்.
விற்கலாம், நல்ல விலை கிடைக்கும்.
சாத்தான்குளம் பக்கம் பண்ணம்பாறை.
பண்ணம்பாறை. உங்க ஏரியால கிடா குட்டி எல்லாம் ஃபேமஸ்ல ஆடுலாம்.
ஒன்று விலை 10,000.
5 5 10 கரெக்டா முடிஞ்ச வேலை?
முடிச்ச விலை 8.
8000. வீட்டுல போட்டு வளர்ப்பீங்களா இல்ல மேய்ச்சலுக்கு போமா?
வீட்டுல போட்டு வளர்க்க.
வீட்டுல தான் போட்டு வளர்க்க. எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டுல ஒரு 10 போல வச்சிருக்கேன்.
வளர்த்து எந்த சீசன்ல விற்பீங்க அண்ணாச்சி?
இது வளர்ந்தவொடனே கேட்டா கொடுத்துருப்போம்.
இப்போ யாராவது கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ஒரு சேச்சி வந்தானே கொடுத்துருவோம்.
ஏன்னா தோட்டம் இருக்குது. என்ன தீவனம் போட்டிருக்கீங்க ஆடுகளுக்கு?
இப்போ தட்டை போட்டுருக்கோம், புல்லு கிடக்கு.
அவுத்திகள் போட்டிருக்கீங்களா? அவுத்திகள் எப்படி இருக்கு அண்ணாச்சி? நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
நல்ல தீவனம் தான். 2.5 மாசம் குட்டி. பால் எதுவும் கொடுக்கணுமா அண்ணாச்சி?
பால் கொடுக்கணும்னு சொல்லுதாங்க. பால் கொடுத்தா நல்லா டக்குன்னு வளரும்
அப்படின்னாங்கண்ணா. பொட்டு குட்டியா வாங்கியிருக்கேன், வேற என்ன ரகங்கள் வாங்கிருக்கலாம்ல?
வேற ரகம் நல்லா இல்லை, பொட்டு குட்டி தான் பிடிக்கும்.
இதான் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
Melapalayam சந்தையிலேருந்து வாங்கிட்டு ஒரு வண்டியில ஏத்த போறோம்ண்ணே.
எந்த ஊர் போகுது?
ஏன்னா இது வந்து ஆறு மாதிரி போகுதுண்ணே.
எல்லாம் கிடா தானா?
எல்லாம் கிடா தானே.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
ஏன்னா இது வந்து எட்டியாபுரத்துல வாங்கிட்டு வந்த கிடாண்ணே.
எத்தனை கிலோ கறி கொண்டு வரணும்?
ஏன்னா 15 கிலோ இருக்குண்ணே.
எவ்வளோமா வேலை? எவ்வளவு சொன்னீங்க, எவ்வளவு முடிஞ்சு?
இது வந்து 16,000 ரூபா சொன்னாங்க, 15,000 முடிச்சோம்.
ஒரு கிடா 15,000 ரூபா, 15 கிலோ கறி தான் இருக்கும்.
ஆமா.
இது கறி கடைக்கு போதா எதுக்குமா?
வியாபாரத்தான் போடுதுண்ணே.
வியாபாரி தான்.
ஆமா. ஏன்னா வயசு எல்லாம் பல்லு போட இலசானே.
ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளதுதான்.
ஆமா.
டேஸ்ட் எப்படி இருக்கும் இந்த கடாய்கள்?
டேஸ்ட் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
சரி, எந்த ஊர் வியாபாரிமா நீங்க?
ஏன்னா நான் தூத்துக்குடி வியாபாரி.
நல்ல சரியான செம்மறி கிடா.
ஆமா.
அண்ணாஜி, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வாங்கிட்டு போல விற்க கொண்டு வந்தா விற்கல. அவள் 13 கேட்டாப்ல.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை
18 ரூபா சொன்னேன்.